ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது. சாலொமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஒன்று ராஜாக்கள் பதினொன்று ஆறு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சாலொமோன் என்கிற ராஜாவை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். தாவீது, பத்சேபாள் இவர் இருவர்களுக்கும் பிறந்த இரண்டாவது மகன் என்று வேதவசனம் நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. இவர் மூவாயிரம் நீதிமொழிகளை எழுதினார் என்றும், நீதிமொழிகள், உன்னத பாட்டு, பிரசங்கி, சங்கீதம் இப்படிப்பட்ட புத்தகங்களை அவர் வேதத்தில் எழுதியிருக்கிறார் என்றும், அவர் ஞானத்தில் சிறந்தவர், அவரை போல வசதியும் ஐஸ்வர்யவானங்களை யாரும் இல்லை என்றும் வேதாகமம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அவர் அவன் தேவனுக்கு அநேக நல்ல காரியங்களை அவர் செய்தார் என்றும், தேவன் அவரோடு கூட மூன்று முறை தரிசனத்தில் பேசுகிறார். முதல் முறை உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார், ஞானம் வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவது முறை அவர் கட்டின அந்த ஆலயத்திற்காக அவர் ஜெபிக்கும் போது தேவன் பதில் தருகிறார். மூன்றாவது முறை இரண்டு முறை தேவன் தரிசனமாகி அந்நிய தெய்வங்களை பின்பற்ற வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் இப்படி சொன்னார் என்றால், சாலொமோன் எழுநூறு மனைவிகளையும் முன்னூறு மறுமனையாட்டிகளையும் உடையவனாய் இருந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் ஞானத்திலும் அறிவிலும் அவருடைய காலத்தில் தேசம் ஒரு சமாதான ஒரு தேசமாய் இருந்தது. அநேக சொத்துக்களையும் ஆஸ்திகளையும் அவர் சம்பாதித்தார். அநேக தேசத்து ராஜாக்கள் அவர்களுக்கு வரிகளையும் கட்டி வந்தார்கள் என்று வேதவசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவர் இப்படிப்பட்ட அநேக காரியங்களை செய்தாலும் விக்கிரக ஆராதனையில அவர் தேவனுக்கு தூரமாயிருந்தார் என்று வேதவசனம் தெளிவுபடுத்துகிறது. சாலொமோன் என்று சொன்ன உடனே நமக்கு வருகின்ற ஒரு ஞாபகம் என்னவென்றால், அவர் தேவனுக்காக எருசலேமிலே ஒரு உன்னதமான உயர்வான மிகவும் கனமான ஒரு ஆலயத்தை கட்டினார் என்று வேதவசனம் சொல்லும். முதல் ஆலயத்தை கட்டினது யார் என்றால் சாலொமோன் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சாலொமோன் என்ன செய்தார் என்று பார்க்கும்போது, அப்பொழுது சாலொமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமேசுக்கும் அம்மோனியர் புத்திரின் அருவருப்பாகிய மேலாகுக்கும் மேடையை கட்டினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஸோ இவர் பண்ண ஒரு காரியம் என்னன்னா, அந்நிய தெய்வங்களுக்கு அவர் மேடையை கட்டி கொடுத்தார், அதாவது ஆலயத்தை கட்டி கொடுத்தார். இஸ் இஸ்ரவேலில் பிள்ளை பிள்ளைகளுக்கு எப்படியாக எருசலேமில் ஒரு ஆலயத்தை கட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாரோ, அதே விதமாக அந்நிய தெய்வங்களுக்கும் இவர் ஆலயத்தை கட்டி கொடுத்தார். ஏன் தெரியுங்களா? அவருடைய மனைவியினுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் மனைவி அவர்களை அப்படியாக வழி நடத்தினார்கள். ஆம் பிரியமானவர்களே, சாலமோனுடைய வீழ்ச்சியை நம்ம பார்த்தோம். அவருடைய அவருடைய ஆரம்ப காலம் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது. ஆனால் முடிவோ அந்த ஆரம்ப காலத்தை போல இல்லாமல் அது மிகவும் பரிதபிக்கக்கூடியதாக இருந்தது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களை, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ஆரம்பம் எப்படி இருக்குது? முடிவு எப்படி இருக்குது? நாம் கர்த்தருக்குள்ளாக இருக்கிறோமா? சாலமோன் எப்படியாக அந்நிய தெய்வங்களை பின்பற்றி வழி தப்பி போய் கர்த்தருடைய பார்வைக்கு அவர் விருப்பமில்லாதவராய் மாறினாரோ, அப்படியாக நீங்களும் நானும் இருந்தால் நம்மை நாமே தாழ்த்தி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அந்த சாலமோனுடைய வாழ்க்கையில் நாங்கள் அவருடைய வீழ்ச்சியை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, தன்னுடைய தகப்பனை போல பூரணமாய் உம்மை தேடாதபடிக்கு ஆண்டவரே உம்மை விட்டு விலகிச் சென்று ஆண்டவரே அந்நிய தெய்வங்களை வழிபட்டது நிமித்தமாக நீர் எச்சரித்த போதும் ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்காதது நிமித்தமாக ஆண்டவரே அவர் பெற்றுக்கொண்ட ஆண்டவரே சாபத்தையும் ஆண்டவரே அவருடைய குடும்பம் எப்படியாக ஆண்டவரே உம்மை விட்டு விலகிச் சென்று ஆண்டவரே தேசத்தை நீர் இரண்டாக பிரித்தது ஆண்டவரே காரணம் சாலொமோன் என்பதை நாங்கள் வேதத்தில் தெரிந்து கொண்டோம். அப்படியாக நாங்கள் இல்லாதபடிக்கு உமக்கேற்ற ஒரு பிள்ளைகளாய் உம்முடைய சத்தத்தை கீழ்ப்படிந்து உம்முடைய ஆண்டவரே மெல்லிய சத்தத்திற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே ஆண்டவரே கேட்கிறவர்களாய் அதன்படி செய்கிறவர்களாய் இருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.